Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா, ஒரு ஆமா வடை. டக்குன்னு ஆமா வடை கிரேவிங்ஸ் வந்துடுச்சு. அதாவது ஒரு வடை 8 ரூபாங்கிறாங்க இங்கே மதுரையில். ஓவராக இருக்குது போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து வீட்டில் செய்யலான்ட்டு முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கடலப்பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ போட்டிருக்கேன். 100 துவரம் பருப்பு, 2 பருப்புமே போடுவேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. அதோடு சேர்த்து ஒரு 4 மிளகாவும் ஊற வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. நான் அந்த பருப்புலேயே கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி கடலப்பருப்பை எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஏன்னா இங்கேயும் மிளகா வத்தல் போட்டிருக்கோம், இங்கேயும் போகும். கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், இவ்வளோ தாங்க. இதை வந்து நம்ம தண்ணியை நல்லா இருத்துட்டு தண்ணியே இல்லாமல் இறுக்க புழிஞ்சு கொர கொரப்பாக 2 சுற்று சுற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். நல்லா கொர கொரன்னு தண்ணியே இல்லை பாருங்கள். இப்படி போட்டால் இப்படி உழுகணும், அதுதான் பதம். 1 2ஆக தான் அரைச்சிருக்கேன். இதில் வந்து கொஞ்சோண்டு சோம்பு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பும் போட்டுக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி, நறுக்கி வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த கடலப்பருப்பு, அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். ஏன்னா முழுசு முழுசாக போடுறப்ப அந்த அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது அந்த க்ரன்ச்சினஸ்ஸாக நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. எல்லாமே பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி இங்கே எண்ணெய் வச்சு காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து அழகாக நம்ம எப்படி இந்த மாதிரி உருண்டையை உருட்டி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக தட்டிக்கலாம். அந்த மாதிரி தான். ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ வந்து உருண்டை உருட்டையாச்சு. இப்போ வந்து நம்ம கையை நல்லா கழுவிட்டு நல்லா இந்த இப்படி தட்டிக்கணும். கொஞ்சம் லெவலாக தட்டிக்கிட்டு இப்படி எடுத்துட்டு நல்லா தட்டிட்டு மெதுவாக போடுங்க. அவ்வளோதான். நல்லா செவந்து வரட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு, அதாவது சிம்லையும் இல்லாமல் ஹைலையும் இல்லாமல் வச்சு பாருங்கள். வரட்டும். 2 பக்கெட்டு வேகட்டும். இப்போ ஒரு பக்கெட்டு வேகுது. திருப்பி போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா செவந்து வருது. இன்னும் கொஞ்சம் செவக்கணும். நல்லா திருப்பி விட்டாச்சு பாருங்கள். கடையில் வாங்குகிற மாதிரியே சூப்பரான நம்மளோட ஆமை வடை ரெடி ஆகிட்டுருக்கு. எதுக்குங்க நம்ம நிறைய காசு போட்டு இப்போ வீட்டில் வந்து ஒருத்தவங்க 2 பேர் இருக்காங்கன்னா ஒரு வடை ஆசைக்கு வெளியே வாங்கி சாப்பிட்லாம். அதே ஒரு 5 பேர் இருந்தால் 5 வடை வாங்கணும். ஒரு வடை வந்து 8 ரூபான்னா 8 40 ரூபா ஆகுது. அந்த 40 ரூபாயே அன்றைக்கி மத்தியானத்துக்கு காய்கறிக்கு செலவழிக்கலாம். இது வந்து ஒன்று தான் நம்மளால் சாப்பிட முடியும். இப்படி நம்ம வீட்டிலையே எல்லா பொருளும் இருக்கும் போது வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லான்னா அது வந்து நம்மளுக்கு வந்து லாபம் தானே. அதுவும் போக அவங்க என்ன எண்ணெயில் போடுறாங்களோ தெரியல. அது அதிகமாக சாப்பிட்டாலும் பிரச்சனையாக வரும். ஆசைக்கு அதிகமாக, அதாவது வெளியே கடையில் வாங்கி சாப்பிட்டோம். இது வந்து நம்ம வீட்டிலையே செய்கிறனால எந்த பிரச்சனையும் வராது. சூப்பரான ஆமை வடை ரெடி.
பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. கொஞ்சம் ஆறணும். இப்போயே நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. கொஞ்சம் ஆறின பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, ஆட்டுறேன். நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், பிக்கும் போதே எவ்வளோ இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கடலப்பருப்பு இதெல்லாம் நீ நிறைய இதில் ப்ரோட்டீன் இருக்குங்க. ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் எண்ணெய் பிடிக்கவே இல்லை பார்த்தீங்களா? அதுதாங்க இது வந்து தண்ணி கை கழுவிட்டு இருந்தேன், அதனால தான். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். Thank you, bye.